வேறு எத்தனை உடச்சு மாட்டிக்கிறோம்.
நாங்கள் புதிதாக தேங்காய் உடைக்கும் மிஷின் கண்டுபிடித்துள்ளோம். அது இதுதான். அருமையாக நிதானமாக வெட்டும். சாதாரணமாக இந்த தேங்காய் உடைக்கும் மிஷின் பாருங்கள், தேங்காயை அருமையாக உரிக்கலாம். எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் உரிக்கிற மிஷின் இதுதாங்க. இப்போ புதுசாக வந்து நாங்கள் தயார் பண்ணியிருக்கிறோம். தேங்காய் உடைக்கிறதுக்காகவே இந்த மிஷின் வந்து நாங்கள் உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். வேறு எங்கேயுமே இந்த மாதிரி மிஷின் இது வரைக்கும் வரலைங்க. இதான் மொதல் தடவை. பாருங்கள், ஒரே ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே ஒரு தேங்காய் பையன் உரிச்சு முடிச்சிட்டான். இதேமாரி நாங்கள் வந்து உரிச்சிக்கிட்டே தான் இருக்கிறோம்.
இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உரிச்சு
ஆர்டர் கொடுத்தீங்கன்னா எத்தனை தேங்காய்னாலும் நாங்கள் உரிச்சு கொடுப்போம். மணிக்கு ஆயிரம் ரூபா தாங்க. மணிக்கு ஆயிரம் ரூபா. அண்ணன் எவ்வளோ அருமையாக ஒரே கையில் உரிக்கிறார் பாருங்க. அவர் ஆப்ரேட் பண்ணுவார், இவர் அப்படியே தேங்காய் வைப்பார். அப்படியே தனியாக வந்துடுதுங்க, ஓடு தனியாக வந்துடுது.
மறுபடி
இதுதாங்க எங்கள் தேங்காய் உடைக்கிற மிஷினு.
நான் சொல்றது எனக்கு சிரிப்பாக வருதான்.
பார்த்துக்காங்க, இதுதான் எங்கள் தேங்காய் உடைக்கிற மிஷினு. இது வரைக்கும் எம்பிட்டு தேங்காய் உரிச்சிட்டோம், இப்போ உரிச்சிக்கிட்டே இருக்கிறோம். வீட்டுக்கு, கல்யாணத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த தேங்காய் யூஸ் ஆகுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வருதுன்னு, அப்படியே அடாடையாக அருமையாக வருது பாருங்கள். நீங்கள் கத்தியிலையோ கடப்பாறையிலையோ வச்சு குத்திக்கிட்டு இருக்க தேவையில்ல. அண்ணன் ஒரே கையில் ஆப்ரேட் பண்ணுவார்.
ஜேசிபி டிரைவருக்கு ஜேசிபி டிரைவருக்கு ஒரு ஆஃபர்.
ஆ ஆ ஆ தேங்காயை சேர்த்து நசுக்கிட்டாங்க.
பசங்க
ஓ, மட்டை அப்படி வந்துருச்சா?
அது மட்டையில தண்ணி இருக்குல்ல.
ஏய், சிரிச்சுக்கிட்டு கைக்கு உள்ள விட்டுறாரா? சரி, பார்த்தீங்களா எம்பிட்டு தேங்காய் உரிச்சுட்டான் பையன் செத்த நேரத்தில். போதுண்டா, அப்படியே போடுறான். அது மட்டை பிக்க வேண்டாம்.